லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய பத்தாவது பாசுரம் பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம். எழுநூத்தி எழுபதாவது பெரிய திருமொழி பாசுரம், எழுபதாவது திருக்கண்ணபுரம் பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்லுமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சு காணல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். மலி புகழ் கணிப கணபுரமுடை எம் அடிகளை வலிகழு மதில் மதில் அயல் வயலணி மங்கையர் கலியன் தமிழிவை விழுமிய இசையனொடு ஒலி சொல்லும் அடையவர் உருதுயர் இலரே. இந்த பத்து பாசுரங்களை யாரெல்லாம் ஸ்வரம் சேர்த்து ராகத்தோடு பாடுகிறார்களோ அவர்களுக்கு துயரம் என்பதே இல்லை என்று சொல்லுகிறார். பெரியவாச்சான் பிள்ளை சொல்கிற போது வைகுந்தத்தை காட்டிலும் மிகச் சிறந்த இடம் இந்த திருக்கண்ணபுரம் என்று நாம் திருக்கண்ணபுரம் என்று சொல்லுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த இசையோடு கூடிய இந்த திருமொழியை பாடுகிற போது மிகவும் ரசிக்கத்தக்கதாகவும் ருசிக்கத்தக்கதாகவும் இருக்கும் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். மலி புகழ் என்றால் நிறைந்த புகழை உடைய கண்ணபுரத்தை உடைய இருப்பிடமாக கொண்ட என்னுடைய பெருமாள் விஷயமாக. வடிகெழு என்றால் திண்மை பொருந்திய மதில், மதில் என்றால் மதில்கள் சுற்றுச்சுவர்கள் நிறைந்த சுற்றுப்புறங்களிலே கழனிகளையும் அதற்கு அலங்காரமாக கொண்ட அந்த மதில்களுக்கு அலங்காரமாக கொண்ட திருமங்கை நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய இந்த திருமங்கை ஆழ்வார் எழுதிய இந்த பாசுரங்களை சிறந்த இசையோடு கூடி யாரெல்லாம் அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு சகல துக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்ல முறையிலே வாழ்வார்கள் என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார். இந்த எட்டாம் திருமொழியினுடைய எட்டாம் பத்தினுடைய ஏழாம் திருமொழியினுடைய இறுதி பாசுரமான இந்த எழுநூத்தி எழுபதாவது திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே நாளை முதல் எட்டாம் பத்தினுடைய எட்டாம் திருமொழியை அனுபவிக்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். மலிபுகழ் கணபுரம் உடை எம் அடிகளை வலிகெழு மதி அயல் வயலணி மங்கையர் கலியன் தமிழிவை விழுமிய இசையினோடு ஒலி சுழும் அடியவர் விருதியர் இலரே. காயனவாச்சா மனசேந்திரிவாமா வித்யாப்தனாவா பிரகதேஸ்வாவா அது கரோமி எத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயன் சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.